ஆபரேஷன் சிந்தூரின் போது இந்திய தாக்குதலில் சேதமடைந்த பாகிஸ்தானின் நூர்கான் விமானப்படை தளத்தில் மறுகட்டமைப்பு பணிகள் நடந்து வருவது போன்ற செயற்கைக்கோள் படங்கள் வெளியாகியுள்ளன. இங்கிருந்துதான் இந்தியா மீது வான் தாக்குதல் நடத்த போர் விமானங்களையும் ட்ரோன்களையும் பாகிஸ்தான் ராணுவம் ஒருங்கிணைத்ததாக கூறப்பட்டது. இந்நிலையில் மே பத்தாம் தேதி பிரம்மோஸ் மற்றும் ஸ்கால்ப் ஏவுகணைகளை வீசி இந்தியா தாக்குதல் நடத்தியது. நூர்கான் விமானப்படை தளத்தில் இருந்த கட்டடங்களும் ராணுவ வாகனங்களும் சேதமடைந்தன. தாக்குதல் நடந்த மறுவாரமே இடிபாடுகள் அகற்றப்பட்டதையும் தற்போது கட்டுமான பணிகள் நடந்து வருவதையும் செயற்கைக்கோள் படங்கள் உணர்த்துகின்றன.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.